பாபர் மசூதி இடிக்கப்பட்ட தினமான டிசம்பர் 6ஆம் தேதியை முன்னிட்டு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர்கள் அப்துல் கனி, ஷேக் தாவூதீன், மாவட்ட செயலாளர்கள் நிஜாமுதீன், முகமது சுலைமான், MS Abdul மன்னன், சையது ஜாஃபர், மாநில அணி செயலாளர் சாதிக் பாட்சா, கோவை அம்ஜத், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி இதயம் அமீது, நகர தலைவர் பாபு உள்ளிட்ட தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
முஸ்லிம் கிறிஸ்தவர்கள்,
இந்து முஸ்லிம் கிறிஸ்தவர்கள்
இந்திய தாயின் பிள்ளைகள்,
இந்திய தாயின் பிள்ளைகள்.
இந்து முஸ்லிம் கிறிஸ்தவர்கள்,
இந்து முஸ்லிம் கிறிஸ்தவர்கள்
இந்திய தாயின் பிள்ளைகள்,
இந்திய தாயின் பிள்ளைகள். தொல்லைகள்
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
பன்முகத்தன்மையை காக்க,
பன்முகத்தன்மையை காக்க
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
வேற்றுமையில் ஒற்றுமை காக்க,
வேற்றுமையில் ஒற்றுமை காக்க
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
வழிபாட்டு உரிமையை காக்க,
வழிபாட்டு உரிமையை காக்க
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ.
எந்த ஒரு விதமான மாற்று உதாரணமும் இல்லை. அதாவது மனிதர்களை மதங்களை பிளவுபடுத்தக்கூடிய எந்த ஒரு சூழ்நிலையும் அரசியலையும் கடந்த காலங்களில் என்றாலும் நமது சந்ததிக்கு இன்ஷா அல்லாஹ் அந்த நீதி கிடைக்கும் என்பதை கூறி நாம் நமது ஒரு கவிதை அன்பு சகோதரர் ஒருத்தவர் ஒரு பத்திரிகையாளர் ஜீவ சகாப்தன் என்று சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் ஒரு அருமையான ஒரு கவிதை படிக்க நேர்ந்தது. அந்த கவிதைக்குரியவனாக திரண்டு வா என்றவர்கள் எல்லாம் இந்துக்களுக்கு ஆபத்து என்று திரண்டவர்கள் எல்லாம் வீடுகளை தாளிட்டு கொண்டு விட்டார்கள். இந்த சென்னை வெள்ளத்தை பார்த்து வீடுகளை தாளிட்டு கொண்டு விட்டார்கள். நீ இடிக்க வேண்டும் என்று சொன்ன பள்ளிவாசல்கள் எல்லாம் திறந்தே இருக்கின்றது. நீ இடிக்க வேண்டும் என்று சொன்ன பள்ளிவாசல்கள் எல்லாம் திறந்தே இருக்கின்றது. நீ மழையில் நனையாதே, பள்ளிவாசலின் உள்ளே போ, அங்கே மனிதத்தை போதிக்கும் தோழர்கள் உனக்காக காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு நீ எந்த மசூதியையும் எந்த பள்ளிவாசலையும் சங்கி என்ற பொருளை இடைக்க நினைக்கின்றியோ அந்த பள்ளிவாசல்கள் தான் இன்றைய தினம் பேரழிவை சந்திருக்கின்ற நமது தலைநகரம் சென்னையில ஒரு ஆதரவு இல்லமாக இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அங்கே மக்கள் உறைவிடமாகவும் உணவு அருந்தக்கூடிய வகையிலும் முற்றிலுமாக இறை சேவையிடம் அந்த பொது சேவையும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றது. அதை வலியுறுத்தும் விதமாகத்தான் இந்த கவிதையை சகோதரர் அவர்கள் நேற்றைய தினம் வெளியிட்டார்கள். எனவே அன்பு சகோதரர்களே, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாம் மிகவும் வலிமையாக நாம் கொண்டு செல்ல வேண்டிய ஒரு கட்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்ற வாசிதமான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அடுத்தபடியாக மனிதநேய மக்கள் கட்சியினுடைய
தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வருடா வருடம் டிசம்பர் 6 அன்று பயங்கரவாத எதிர்ப்பு நாளாக கடைபிடித்து பாபர் மஸ்ஜிதை மீட்டெடுக்க வேண்டும் என்ற ஒரு முழக்கத்தோடு வருடா வருடம் இந்த ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் 50க்கும் மேற்பட்ட இடங்களில் நடத்தி வருகின்றோம். அந்த அடிப்படையில் புதுக்கோட்டையில் இன்று இந்த தமுக சார்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடந்த 2019ஆம் ஆண்டு முஸ்லீம்களுக்கு அநீதி இழைக்கக்கூடிய வகையில் உச்சநீதிமன்றமானது பாபர் மஸ்ஜிதுக்கு சொந்தமான 2.77 ஏக்கர் நிலமும் முழுமையாக ராமர் கோயில் கட்ட அனுமதி என்ற நம்பிக்கை அடிப்படையிலான தீர்ப்பை வழங்கி நீதிக்கு எதிரான ஒரு தீர்ப்பையும் வழங்கியிருக்கின்றது. முழுமையாக அது நம்பிக்கை சார்ந்தது என்று உச்சநீதிமன்றமே குறிப்பிட்டது. அந்த தீர்ப்பிலே பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்டது என்பது ஒரு பயங்கரவாத செயல் என்பதை அன்றைய தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய் பதிவு செய்திருக்கின்ற நிலையிலும் கூட அது முழுமையாக அது ராமர் கோயில் கட்ட வழங்கப்பட்டிருப்பது ஒரு அநீதியாக இந்திய முஸ்லீம்கள் கருதுகின்றார்கள். எனவே அந்த தீர்ப்புக்கு பின்பாகவும் கூட பாரதிய ஜனதா மற்றும் RSS Sangh பரிவார கூட்டங்கள் கியான்வாபி, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கியான்வாபி மஸ்ஜித் மற்றும் மதுராவில் இருக்கக்கூடிய ஷாஹி மஸ்ஜித் ஆகியவைகளில் இதுவும் இந்த பள்ளிவாசல்களும் கூட கோயில்களை இடித்துவிட்டு தான் கட்டப்பட்டது என்ற ஒரு பொய்யான பிரச்சாரத்தை முன்னெடுத்து இன்றைக்கு அந்த இரண்டு வழக்குகளும் உச்சநீதிமன்றத்தில் இருக்கின்றது. உச்சநீதிமன்றமும் இந்த வழக்குகளை ஏற்றுக்கொண்டுள்ளது. ஆனால் 1991ஆம் ஆண்டு அன்றைய காங்கிரஸ் பிரதமராக இருந்த நரசிம்ம ராவ் அவர்கள் வழிபாட்டுத்தல பாதுகாப்பு சட்டம் என்ற ஒரு சட்டத்தை உருவாக்கி பாபர் மஸ்ஜிதுக்கு பின்பான ஒரு அநீதி நடந்துவிடக்கூடாது என்று முன்பே கணித்து அந்த 1991ஆம் ஆண்டு சட்டத்தை இயற்றினார். ஆனால் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் உச்சநீதிமன்றம் இந்த வழக்குகளை ஏற்றுக்கொண்டது சரியில்லை என்பதுதான் இந்திய முஸ்லிம்களுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு கோரிக்கையாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு அந்த கியான் பாபியும் மதுரா ஈத்கா பள்ளிவாசலையும் பாதுகாக்க வேண்டும். மேலும் சங் பரிவார்கள் ஒரு 3000க்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்களை காட்டி இது அனைத்துமே கோயில்களை இடித்துதான் கட்டப்பட்டது என்ற ஒரு பொய் பிரச்சாரத்தை முன்னெடுக்க திட்டமிட்டிருப்பதையும் மறுக்க இயலாது. எனவே பாபர் மஸ்ஜிதை இன்று இழந்து அநீதியான முறையில் இன்று இந்திய முஸ்லீம்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். எனவே மேலும் இது போன்று எந்த மஸ்ஜிதும் இழக்கக்கூடாது என்ற ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த நாளை நாங்கள் பயங்கரவாத எதிர்ப்பு நாளாகவும் வழிபாடு தல பாதுகாப்பு மசோதா 1991 பாதுகாக்கக்கூடிய ஒரு ஆர்ப்பாட்டத்தையும் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். எதுக்காக இதை திரும்ப திரும்ப பண்ண சொன்னால், 2019ஆம் ஆண்டு நவம்பர் 9ஆம் தேதி ஒரு இறுதி தீர்ப்பானது வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அதற்கு பின்பாகவும் கூட முஸ்லீம்களும் இந்துக்களும் ஒரு மத நல்லிணக்கத்தோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த தீர்ப்பு பெரும்பாலான தரப்பு மத்தியில் ஏற்றுக்கொண்டு விட்டு இருந்தாலும் கூட இன்றைக்கு 2020ஆம் ஆண்டு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கியான்பாவி மஸ்ஜித் ஒரு 5 பெண்களை கொண்டு ஒரு உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கின்றது. அது பாபர் மஸ்ஜிதில் எப்படி ஒரு பொய் பிரச்சாரத்தை கட்டமைத்து இங்கே ராமர் பிறந்தார் என்ற ஒரு பொய் பிரச்சாரத்தை கட்டமைத்து அந்த பாபர் மஸ்ஜித் இடித்து தரைமட்டமாக்கினாரோ, அதே பாணியில் இந்த கியான்பாவிலும் சரி மதுரா ஈத்காவிலும் சரி அங்கு கிருஷ்ணர் பிறந்தார் என்ற ஒரு பொய் பிரச்சாரத்தை RSS போன்ற இயக்கங்கள் கட்டமைத்துக் கொண்டிருக்கின்றது. எனவே அந்த பொய் பிரச்சாரத்தை முறியடிக்கக்கூடிய விதமாகவும், மேலும் இந்த பொய் பிரச்சாரமானது இந்திய அரசமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வழிபாடு தல பாதுகாப்பு சட்டத்துக்கு எதிராகவும் இருப்பதன் காரணமாக அதை பாதுகாத்திட வலியுறுத்தியும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் இறுதி தீர்ப்பதற்கு பின்பாகவும் நாங்கள் மற்ற பள்ளிவாசல்களுக்கு பாபர் மசீது போன்று நடந்துவிடக்கூடாது என்பதற்காக நாங்கள் இதை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
அம்பேத்கரின் 67வது நினைவு தினத்தை முன்னிட்டு புதுக்கோட்டை பழைய பேருந்து நிலையம் அருகில் இருக்கக்கூடிய அம்பேத்கர் சிலைக்கு பல்வேறு அரசியல் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு நாம் தமிழரின் வீர வணக்கம். ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். சாதி கடந்து மதம் கடந்து, சாதி கடந்து மதம் கடந்து, ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். நாம் தமிழராய் ஒன்றுபடுவோம். ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். சனாதனத்தை ஏற்க மாட்டோம், சனாதனத்தை ஏற்க மாட்டோம். விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். இந்துத்துவ பாசிசத்தை, இந்துத்துவ பாசிசத்தை விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். ஒன்றுபடுவோம், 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 ஒன்றுபடுவோம். சாதி கடந்து மதம் கடந்து, சாதி கடந்து மதம் கடந்து தமிழர்களாய் ஒன்றுபடுவோம். ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். சாதி திமிரை ஏற்க மாட்டோம், சாதி திமிரை ஏற்க மாட்டோம். ஒன்றுபடுவோம், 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 ஒன்றுபடுவோம். நாம் தமிழராய் ஒன்றுபடுவோம்.
அம்பேத்கரை பற்றி சொல்லணுமா? இன்றைக்கு அம்பேத்கருடைய நினைவு நாள். இந்த நினைவு நாள் என்பதை 10ஓட 11ஆக கடந்து சென்று விட முடியாது. காரணம், இந்த நாளை குறிவைத்துத்தான் இந்துத்துவ பாசிச சக்திகள் பாபர் மசூதியை இடித்து தள்ளினார்கள். இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட தாக்குதல். அதாவது இந்திய ஒற்றுமையின் மீது, இந்தியாவின் பன்முகத்தன்மையின் மீது, இந்தியாவின் மதச்சார்பற்ற தன்மையின் மீது இந்துத்துவ பாசிச சக்திகள் டிசம்பர் 6 தேர்வு பண்ணி பாபர் மசூதியை இடித்தது என்பது அம்பேத்கருடைய நினைவை மறக்கின்ற வகையில் ஒரு திட்டமிட்ட மத கலவரத்தை ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 6ஆம் தேதி செய்வதற்காகத்தான் அவர்கள் அதை செய்தார்கள். ஆனால் நாம் இழந்தது பாபர் மசூதியை இழந்தாலும் இந்திய அளவிலான அந்த இந்திய அரசமைப்பு சட்டத்தில் அம்பேத்கர் அவர்கள் நமக்கு தந்திருக்கின்ற மதச்சார்பின்மை, செக்குலரிசம் என்பது இன்றைக்கு இறுக பற்றி நிற்கின்றார்கள். எனவே இந்த செக்குலரிசம்ங்கிற வார்த்தையை, மதச்சார்பின்மைங்கிற வார்த்தையை எப்படியாவது இந்திய அரசமைப்பு சட்டத்திலிருந்து மோடி ஆட்சியில் இருக்கின்ற பொழுதே நீக்கிட வேண்டும் என்பதற்காக அவர்கள் அதற்கான எல்லா வேலையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதை ஒருபோதும் நாம் அனுமதிக்க கூடாது. இந்தியாவில் இருக்கின்ற ஒவ்வொரு தேசிய இனங்களும் இந்துத்துவ பாசிச ஆற்றல்களுக்கு எதிராக போராடி இந்திய அளவிலான ஒற்றுமையை, அந்தந்த மாநிலங்களின் உரிமையை நாம் முன்னெடுக்க வேண்டும். அதே நேரத்தில் இன்றைக்கு 21ஆம் நூற்றாண்டில் சாதிய சிந்தனையும் சாதிய பிரிவினையும் ஆணவ படுகொலையிலும் இன்றைக்கு மேலோங்கி இருக்கின்றது. இது திட்டமிட்டே அதிகார வர்க்கத்தால் நடத்தப்படுகின்றது. அம்பேத்கருடைய நினைவு நாளில் சாதிய சிந்தனையை போக்கி மத வேறுபாடுகளை களைந்து வேற்றுமையில் ஒற்றுமை என்கின்ற இந்த நாட்டினுடைய அந்த ஜனநாயக தன்மையை முன்னெடுக்க வேண்டும் என்று நாம் உறுதியேற்க வேண்டும் என்பதே நாம் தமிழர் கட்சியின் கொள்கை முடிவாகும்.
தந்தை பெரியாருக்கு, அயோத்தி தாசருக்கு, சாதி ஒழிப்பு களத்திலே சாவு கண்ட போராளிகளுக்கு, பேரையூர் குணசேகரனுக்கு, பேரையூர் குணசேகரனுக்கு விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், வீர வணக்கம். இப்போது நாங்கள் ஆடுகள் அல்ல, இழிச்சவாயர் கூட்டமும் அல்ல, சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள், எழுச்சி தமிழர் தம்பிகள் நாங்கள், எழுச்சி தமிழர் தம்பிகள் நாங்கள்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு களத்திலே, சாதி ஒழிப்பு களத்திலே சாவு கண்ட போராளிகளுக்கு, சாவு கண்ட போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மண் உரிமை போரினிலே, மண் உரிமை போரினிலே மாண்டு போன தியாகிகளுக்கு, மாண்டு போன தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வேறறுப்போம், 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 வேறறுப்போம். சனாதனத்தை வேறறுப்போம், சனாதனத்தை வேறறுப்போம். பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். ஜனநாயகத்தை பாதுகாப்போம்,
வேரறுப்போம், சனாதனத்தை வேரறுப்போம். பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். ஜனநாயகத்தை பாதுகாப்போம், ஜனநாயகத்தை பாதுகாப்போம். உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். புரட்சியாளர் அம்பேத்கரின், புரட்சியாளர் அம்பேத்கரின் நினைவு நாளில் உறுதி ஏற்போம், நினைவு நாளில் உறுதி ஏற்போம். விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். சனாதனத்தை விரட்டி அடிப்போம், சனாதனத்தை விரட்டி அடிப்போம். பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். சமத்துவத்தை பாதுகாப்போம், சமத்துவத்தை பாதுகாப்போம். ஜனநாயகத்தை பாதுகாப்போம், ஜனநாயகத்தை பாதுகாப்போம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய நினைவு நாளை முன்னிட்டு புதுக்கோட்டை ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பில் இன்றைய தினம் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தினோம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் அந்தந்த பகுதியில் பல்வேறு இடங்களில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய நினைவு நாளை முன்னிட்டு இன்றைய தினம் அங்கே விழாக்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. புதுக்கோட்டை நீதிமன்ற வளாகத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் படத்துக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தின வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பில். மற்றபடி சனாதனத்தை வேறறுக்க வலியுறுத்தி எழுச்சி தமிழர் அவர்கள் வருகின்ற 23ஆம் தேதி திருச்சியிலே மாநாடு அறிவித்திருக்கின்றார்கள். அந்த சனாதனத்தை வென்றெடுக்க வேண்டும் என்பதற்காக ஜனநாயகம் வெல்லும் என்னும் மாநாடு டிசம்பர் 23 சென்னையில் அணிதிரள இருக்கின்றோம். ஆக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய அந்த அரசியலமைப்பு சட்டமும் இந்திய ஜனநாயகமும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய மிகப்பெரிய கோரிக்கை. ஆகையினால் அதை அழித்தொழிக்க வேண்டாம். மோடி பிஜேபி அரசு புரட்சியாளர் அம்பேத்கருடைய அந்த சட்டத்திற்கும் ஜனநாயகத்துக்கு எதிராக செயல்படுவதாக நாங்கள் குற்றச்சாட்டு வைக்கின்றோம். ஆகையினால் இந்த ஜனாதனத்தை பாதுகாக்க போடக்கூடிய மோடி அரசை நாங்கள் எதிர்க்கின்றோம். புரட்சியாளர் அம்பேத்கர் உருவாக்கிய அந்த சமதர்ம கோட்பாடு என்றும் தலைத்து நிற்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். டாக்டர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். டாக்டர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
டாக்டர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம்.
டாக்டர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வாழிய வாழிய வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே.
அம்பேத்கர் மக்கள் இயக்கம் வாழியவே,
அம்பேத்கர் மக்கள் இயக்கம் வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே, டாக்டர் வைவா புகழ் வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே. டாக்டர் வைவா புகழ் வாழியவே, வாழிய வாழிய வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே, டாக்டர் கா முத்து புகழ் வாழியவே,
டாக்டர் கா முத்து புகழ் வாழியவே.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
டாக்டர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம்.
டாக்டர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
அம்பேத்கர் புகழ், அம்பேத்கர் புகழ், அம்பேத்கர் மக்கள் இயக்கம், அம்பேத்கர் மக்கள் இயக்கம்.
அம்பேத்கர் அவர்களுடைய 67வது நினைவு நாளும் அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய பாவலர் டாக்டர் வை பாலசுந்தரம் அவர்களுடைய 4வது நினைவு நாளும் இன்று சிறப்பாக அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தின் சார்பாக கொண்டாடப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இன்று தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு ஜாதிய வன்கொடுமைகள், தீண்டாமை வன்கொடுமைகள், தலித் மக்களுக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கின்ற அந்த ஆதிக்க சக்திகளுக்கு எதிராக அம்பேத்கர் மக்கள் இயக்கம் என்றென்றும் களத்தில் நிற்கும் என்பதையும் இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு, அம்பேத்கர் அவர்கள் விட்டு சென்ற பணியினையும் வைபா அவர்கள் விட்டு சென்ற பணியினையும் தொடர்ந்து அம்பேத்கர் மக்கள் இயக்கம் தங்களுடைய சிறமேற்கொண்டு செயல்படுத்தும் என்பதை இந்த நேரத்தில் அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தின் சார்பாக எங்களுடைய மாநில செயல் தலைவர் மரியாதைக்குரிய இளமுருகு முத்து அவர்கள் ஒரு நாங்குநேரியில் நடந்த ஒரு சம்பவத்தை குறித்து SC/ST கமிஷனுக்கு ஒரு கடிதம் கொடுத்தார்கள். அதனுடைய அடிப்படையிலே இன்று சேர்மனுக்கு அவருடைய பெயரிட்டு ஒரு கடிதம் வந்திருக்கிறது. தமிழ்நாடு சேர்மன் SC/ST கமிஷனுடைய சேர்மன் அவர்களுக்கு 1 கோடி ரூபாய் அவர்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்பதை பரிசீலிக்க வேண்டும் என்று சொன்னதை எங்களுடைய அம்பேத்கர் மக்கள் இயக்கம் இன்று தமிழகத்தில் வலியுறுத்தியதைத்தான் இன்று தமிழகம் முழுக்க செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களும் அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தின் சார்பாக அவர்களுடைய பணியும் சிறக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் சொல்லி,
தலித் மக்களுக்கு இழைக்கப்படுகின்ற தீண்டாமையை இன்னும் ஒரு சில கிராமங்களில் இரட்டை கொலை முறை, ஆலயங்களிலே உள்ளே நுழைய முடியாத முறை, இவைகள் எல்லாம் இன்று எங்கு பார்த்தாலும் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த வன்கொடுமைகள் எல்லாம் கண்டித்து கூடிய சீக்கிரத்தில் அம்பேத்கர் மக்கள் இயக்கம் ஒரு மிகப்பெரிய மக்கள் திரள் ஆர்ப்பாட்டத்தை அறிவிக்கும் என்பதை இந்த நேரத்திலே மிக பண்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அம்பேத்கர் மக்கள் இயக்கம் தொடர்ந்து அடித்தட்டு மக்களினுடைய கோரிக்கைகளுக்காக போராடுவதற்கு என்றென்றும் தயாராக இருக்கிறது, தயாராக இருக்கிறது. ஜெய் பீம்.